Maximus என்ற ஒரு இடத்தில் கேளிக்கை, தொடர் கேளிக்கைகள் நடந்து கொண்டே இருக்கும். பணம் விட்டெறிவார் எப்ப வேணா அவருக்கு தோணும் போது. அது எல்லாம் என்னன்னா, ஏன் அரசு சரியா நடக்கலைன்னு யாரும் கேட்டக்கூடாது. அந்த மறதி அதுக்கு தான் இன்று கிரிக்கெட் பயன்படுகிறது. நான் கிரிக்கெட்டை குறை சொல்ல, உங்களுடைய மதத்தை கூட நான் கேள்விப்பட பேசல. ஏன்னா நீங்கள்லாம் குழுமுற இடம் அது. நீங்கள் உருகி நெகிழ்ந்து நெக்குருகி நிற்கும் இடம் அது. அந்த இடம் இவர்கள் கையில் போகக்கூடாது என்பதுதான். என் கையில கொடுங்கன்னு நான் கேட்கல, எனக்கு அந்த தேவையில்லாத இடம், உங்களுக்கு தேவையான இடம். அந்த இடத்துல நீங்க இருக்கும்போது அதுல கொண்டு வந்து அரசியலை சேர்க்கக்கூடாது. இது வந்து என் படத்துல நான் 22 24 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வசனம். செக்ஸ் அண்ட் வயலன்ஸ் மாதிரி அரசியலும் மதமும் ஆபத்தான கலவை என்று ஒரு பாத்திரம் பேசும். அது வசனமாக நான் எழுதியிருந்தாலும் என் மனம் பயந்த பயம்தான் அது. அந்த பயம் இன்னும் விட்டபாடில்லை, இன்னும் வலுத்திருக்கிறது அந்த பயம். அதனால் தான் இங்கே வந்திருக்கிறேன். அதாவது இப்ப நான் வந்ததுக்கான காரணத்தை திரும்ப திரும்ப நம்ம ஆட்களுக்கே சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க வெளியே போய் சொல்லணும். உங்களை நான் வந்து இதுதான் அப்படின்னு தரையில ஓங்கி மிதிச்சு சொல்லிட்டேன்னா நீங்க வரப்போறீங்க. ஆனா அது வந்து ஜனநாயகமாகாது. அதுவும் ஒரு விதமான சர்வாதிகாரம் தான். உங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது என் கடமை, தலைமையின் கடமை. என்னால் செய்ய முடியாதது எதையும் உங்களை நான் செய்ய சொல்ல மாட்டேன். என்னால் செய்ய முடிந்ததை எல்லாம் நீங்கள் செய்வீர்கள், என்னை விட திறம்பட செய்வீர்கள் என்ற நம்பிக்கை உடையவன் நான். அதாவது 90களில் 2000 வரலும் நம்ம என்ன 5 கோடியா நம்ம உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 10 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. எனக்கு அப்ப சம்பளம் வந்து மேக்சிமம் அந்த காலகட்டங்களில் 1 கோடியை நெருங்கலை. ஆனா என்னுடைய ரசிகர்கள் 10 கோடி கொடுத்துருக்காங்க. நான் கொடுத்தது என்ன, 25 லட்சம் ரூபா கொடுத்துருப்பேன், 50 லட்சம் ரூபா கொடுத்துருப்பேன். இப்பொழுது நான் இந்த அலையன்ஸுக்கு போகிறேன் என்பதை விட நாம் போகிறோம் என்பதுதான் கணக்கு, அதுதான் வழக்கு. இந்த வழக்கில் நாம் வெல்ல போவது இந்த பலத்தினால் தான். நான் வரேன்னு நான் மட்டும் நம்பி சொல்லலை, உங்களையும் நம்பித்தான் சொல்லியிருக்கேன். இந்த அரங்கத்தில் இருக்கும் ஒவ்வொரு தலைக்கும் பன்மடங்கு, பல்லாண்டு பல்லாண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு பல்லாயிரம் பல்லாயிரம் தலைகள் உங்களுக்கு பின்னால் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும்.
இப்பொழுது இங்கே ஒரு புதிய வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிக்க போறோம். இதுல நான் இங்க இருக்கும் இப்ப வாசிச்சேன் இல்லையா, செயற்குழு உறுப்பினர், மாநில செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள் என்றெல்லாம் பெரும் பெரும் பட்டங்களை சொல்லி உங்களை கூப்பிட்டேன் அல்லவா, அவர்களும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பாங்க. அதற்கும் அடுத்த கட்டத்தில் இருப்பவர்களும் இருப்பார்கள். முக்கியமா தலைவர்கிட்ட இருந்து செய்தி வந்திருக்குன்னு இப்படி பின்னாடி மறைச்சிக்க கூடாது. அது எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லாம இப்படி வந்திருக்குன்னு காட்டணும். அதாவது எங்கிட்ட மட்டும்தான் பேசுவார் தலைவர் அப்படிங்கிறது பெருமை அல்ல, அது கட்சி அல்ல. அதற்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டியது தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள். உண்மை என்னவென்றால், நான் எல்லாத்தையுமே பேச முடியும். டெய்லி இந்த மாதிரி மீட்டிங் வைக்க முடியுமா சொல்லுங்க? தொடர்பு சாதனம் ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் இது. அது கிட்டத்தட்ட புல்லட்டின் போர்டு மாதிரி. நீட் நோ பிரின்சிபல் என்பார்கள். அது கட்சியிலும் இருக்க வேண்டும். அதாவது பிள்ளைகள்கிட்ட எல்லா கணக்கு வழக்கையும் பெற்றோர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொன்ன குழம்புவாங்க அவங்க. உன் படிப்புக்கு எவ்வளவு செலவாக தெரியுமான்னு சொல்லிக்கூடாது. நீ எவ்வளவு பெரிய ஆளாக போற தெரியுமா, அதுக்காக படின்னு சொல்லணுமே தவிர செலவாயிருச்சு போய் படின்னு சொல்லக்கூடாது. அத மாதிரி சில விஷயங்களை நான் சொல்ல மாட்டேன். அது இங்க எங்களுக்குள்ள வாதாடிப்போம். ஒரே ஒரு வேண்டுகோள் உங்களிடம், நாளைக்கு சக கட்சிகள் எல்லாரும் வந்து சார் பிரமாதமா வேலை செஞ்சாங்க சார், thank you அப்படின்னு சொல்லணும். ஏன்னு சொல்றேன், நாளைக்கு மறுபடியும் இந்த மாதிரி அலையன்ஸ் வச்சாலோ இல்லை வேறு விதமான இதுக்கு போனாலோ இந்த இடத்துக்கு இவர்னு எதிர்க்க நம்ம சக கட்சிக்காரனோ எதிர்கட்சிக்காரனோ நம்மளை பார்த்து சொல்லணும், இல்லை பயப்படணும். இந்த ஆளு நல்லா வேலை செஞ்சா இவங்களதான் போட போறாங்க எம்எல்ஏ நாளைக்கு, ஆத்தி அந்த இடம் பயமா இருக்க எனக்குன்னு அவங்க பயப்படணும். அல்லது நம்முடைய சக கட்சி தோழர்கள் அவர் நல்லா இருக்குங்கன்னு நமக்கு யோசனை சொல்லணும். அதுக்கு நீங்க வேலை செய்யணும். அதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்கும் வித்தியாசங்களை அவங்கள மத்தியஸ்தத்துக்கு கூப்பிடக்கூடாது. புரியுதுங்களா? இது நீங்கள் யார் என்பதை நமக்கும் உலகுக்கும் காட்டிக்கொள்ளும் நேரம். இது வந்து ஒரு முக்கியமான அற்புதமான வாய்ப்பு. அவர்கள் மேடையில் நீங்கள் ஒத்திகை பார்க்கிறீர்கள்.
அதற்கான ஏற்பாடுகளை சந்தோஷமாக அவர்கள் செய்கிறார்கள். இதில் சூழ்ச்சி ஒன்றும் கிடையாது. அந்த ஏன் சூழ்ச்சி கிடையாதுன்னா, நம்மளுடைய தியாகம் நமக்கு பின்னால் தாங்கி நிற்கிறது, நம்மளுடைய நேர்மை நமக்கு பின்னால் தாங்கி நிற்கிறது. அதனால் அவங்களுக்கே தெரியும் இதுல சூழ்ச்சி ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்முடைய நாடகத்திற்கு அவங்களும் உதவி செய்வார்கள். அது 26 அரங்கேறும். அதற்கான ஒத்திகையை அவர்கள் அரங்கில் நடத்தி கொள்க என்று விருப்புடன் அவர்கள் தரும் அந்த அனுமதி எங்க கிடைக்கும் நீங்க சொல்லுங்க. நான் நாளை இதுல எத்தனை பேர் நம்ம கூட இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா நாம இப்படிதான் இருப்போம், இதே வார்த்தைகள் தான் பேசுவோம். அப்ப ஒன்று அவர்கள் நம்மளை பரிந்துரைக்க வேண்டும் அல்லது பயப்பட வேண்டும், அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். இது ஒரு அரசியல் மேடை மாதிரியே இருக்காது. ஏன்னா அப்படி திறந்து வச்சு பேசிட்டு இருக்கேன் நான் எல்லாத்தையும். அதுக்கு ஒரு நேர்மை வேணும். இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ ஒருத்தர் செய்தி படிச்சாரு, கன்னியாகுமரியில கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு போகலாம். நான் இப்ப படங்கள் ஏன் நடிக்கிறேன்னுலாம் கேள்வி கேட்கறாங்கல்ல, அது என் சோறுக்காக மட்டுமல்ல. இந்த மாதிரி கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு காலை உணவாவது கொடுக்க வேண்டும். மாலை வீட்டுக்கு போய் சாப்பிட்டோம், காலை உணவாவது கொடுக்க வேண்டும். அது என் செலவு. ஆக யாரும் வெளியே போய் கை நீட்டாதீங்க. 26க்கு இந்த டைம் இருக்கு, அதுக்குள்ள ஒரு 2 படம் அடிச்சு சாப்பாடு செலவுக்கு நான் சமாளிச்சுக்குவேன். இது நாம மட்டும் இதுல நமக்கு இருக்கக்கூடிய சாதகம் என்னன்னு பார்க்கலாம். நாம மொத்த 40 சீட்டையும் நம்ம பண்ணியிருந்தா அதற்கான பணம் கையில் இல்லை. ஆனா 40 சீட்லையும் உதவி பண்ணுவதற்கு வேண்டிய பணம் என் கையில் இருக்கிறது. ஆக இது நாம் வைக்கும் விருந்தாக மாற வேண்டும். அது உங்கள் கையில் இருக்கிறது. நாம போய் இன்னொரு வீட்டு விருந்துல சாப்பிட்டு வந்ததாக இருக்கக்கூடாது. முக்கியமாக அது சரியில்லை இது சரியில்லைன்னு அவங்க கட்சிக்காரங்க வேணா சொல்லட்டும், நம்ம ஆளை யாரும் சொல்லக்கூடாது.
அவங்க பார்த்து வியப்புற நம்மை புகழ வேண்டும். அங்க பாருங்கய்யா, யாரும் முன்ன பின்ன தெரியாத கட்சி முந்தானத்தை திட்டிக்கிட்டு இருந்தான் அவங்கள, இன்னைக்கு நாட்டுக்காகன்னு வரும்போது நமக்காக வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லணும். அப்ப 26இல் உங்களுக்கு தனி இடம் உண்டு. ஏன் இன்னும் சொல்லுகிறேன், இப்பொழுதே உங்களில் ஒருவர் குரல் பார்லிமெண்டில் ஒலிக்கத்தான் போகிறது. இந்த தேர்தலின் முடிவு எப்படி போனாலும் என்று சொல்ல மாட்டேன், இப்படித்தான் போக வேண்டும் என்ற முடிவுடன் தான் இங்கே வந்திருக்கிறேன். அது அப்படி போகும் பட்சத்தில் எப்படியும் நம் குரல் அங்கே ஒலிக்கும். இந்த நிலைமையில் கௌரவமான நிலையில் இருக்கிறது மக்கள் நீதி மய்யம். இதை களத்தில் தற்காலிகமாக எதிர்கட்சிகள் என்று நினைத்துக் கொண்டு நம்மை கிண்டல் அடிக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் கிண்டலுக்கு பதில் கூட சொல்ல வேண்டாம். Waste of time. அப்படி நாம பாதுகாப்பாக டெமோக்ரஸி படி நடக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இவிஎம் மெஷின்ல சும்மா சாம்பிளிங் மாத்திரம் பண்ணா போதாது, அதற்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும். எலெக்ஷன் கமிஷனுக்கும் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, சாம்பிளிங் கொடுத்தா போதாது, ஒவ்வொரு ஓட்டுக்கும் ரசீது வேணும் என்பதுதான் நம்முடைய வலியுறுத்தலாக இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாம் இந்த மெஷின், அதனால இதை நம்பக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா முன்னோடியாக நின்று தொழில்நுட்பத்தை வரவேற்கும் ஆள் நான். அதனால இவிஎம் மெஷின் வந்து பிஎல்ல சுஜாதா ரங்கராஜன் அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்த போது அவர்களெல்லாம் உருவாக்கிய அந்த மிஷினை ஃபர்ஸ்ட் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இயக்கி காட்டியவர் வந்து சுஜாதா அவர்கள், ரங்கராஜன். அப்போலேருந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிஷினை தப்பு சொல்லாதீங்க. ஆக்சிடென்ட்டுக்கான காரணம் கார் அல்ல, ஓட்டுநர். அதனால இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த ஸ்பீடுக்கு மேல போகக்கூடாது அப்படிங்கிற டிராபிக் ரூல்ஸ ஜனநாயகத்தில் நாம் தான் செய்ய வேண்டும். சந்திரசூடு அதற்கு அனுமதி மட்டும் இல்ல, பச்சை கொடி காட்டியிருக்கிறார். கிளம்பு கிளம்புன்னு வீதியில் இறங்கி என்னும் அந்த காந்தியார் குரல் மாதிரி கேட்குது எனக்கு. அது அவர் காந்தியை நம்புறாரா இல்லையாங்கிறத பத்தி எனக்கு கவலையே கிடையாது. அந்த தண்டி மார்ச்சில் எப்படி இறங்கு தெருவில்லைன்னு சொன்னாரோ அந்த மாதிரி தெருவில் இறங்கும் நேரம் இது. அதன் முதல் அடிதான் இந்த எலெக்ஷன். இன்னும் தெருவில் போய் குரல் கொடுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. இந்த எலெக்ஷன் எப்படி நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த இவிஎம் மிஷினை என்ன பண்ணணுங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும்.
அது எப்படி இயங்க வேண்டும் என்பதை மக்கள் தான் சொல்ல வேண்டுமே தவிர அங்க இருக்கிற டெக்னீஷியன் சொல்ல முடியாது. அதற்கான ஒவ்வொரு ஓட்டுக்கான ரசீதையும் நீ கொடுத்தால் இந்த மெஷின், இல்லை என்றால் நீங்க ஏதோ விளையாடுறீங்கன்னு சந்தேகமா இருக்குன்னா அந்த சந்தேகத்தை சொல்வது என்ன தவறு? அவர்கள் வணங்கும் ராமரே வந்து அக்னி பிரவேட்சை வைத்திருக்கிறார் அல்லவா? இந்த இவிஎம் மிஷினுக்கு கற்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் சோதிப்போம். அதுக்கு இணங்க மறுத்தால் உங்கள் காவி தீவிலேயே நீங்கள் இருக்க வேண்டியதுதான். நான் யாரையும் கேள்வி பண்ணல. நான் அதாவது என்ன சொல்லுவாங்க, என்ன நீங்க பிராமண எதிர்ப்பு பேசுவது மாதிரி தெரிகிறது என்ன? பிராமணிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு நான் பேசவே முடியாது. ஏன்னா என் தந்தை அதுதான், புரியுதுங்களா? இதுல எனக்கு ஒளிவு மறைவு ஒண்ணுமே கிடையாது. ஆனால் இந்த சாதிதான் என் எதிரி என்று முடிவு செய்து விட்ட போது இந்த பேச்செல்லாம் எனக்கு தெரியாது, வராது. வட்டார வழக்கு என்பது போல் என் வட்டாரம் இதுதான், இதில் அந்த வார்த்தைகள் இல்லை. எங்கள் வழக்கில் இல்லாத வார்த்தைகளை மீண்டும் புகுத்த பார்க்கிறீர்கள், அது செய்யாதீங்கிறேன். அது வரையிலும் வரும். இதுல என்ன ஆபத்து, நீங்க இப்படி பயப்படுறீங்களே அப்படின்னா, இந்த மாதிரி பயந்தவர்கள் சொல்லை கேட்காமல் தான் ஜெர்மனி பாழடைந்த ஊராக, பாம்பு விழுந்த ஊராக மாறியது. இந்த சிஏஏ என்பது உடைய அபத்தம் என்னவென்றால், அது முஸ்லிம்களை தாக்கும் விஷயம் மட்டுமல்ல, என்னுடைய கான்ஸ்டிடியூஷனை தாக்குகிறது அது. அதனால் அது வேண்டாம் என்கிறோம். அது என்ன சட்டம் போட்டது போட்டது தான், இது மாற்ற முடியாது. ஹவுஸ் ஆஃப் அன்அமெரிக்கன் ஆக்டிவிட்டிஸ் என்று ஒன்றை துவங்கினார்கள் 40களில், 50ல் மெக்கார்த்தி அவர்கள் துவங்கியது. கலைஞர்கள் பலரை பிடித்து ஜெயிலில் போட்டாங்க. யாரெல்லாம் சற்று வித்தியாசமாக பேசுகிறார்களோ அவர்களை எல்லாம் பிடித்து இது அமெரிக்காவுக்கு எதிராக பேசுறாங்கன்னு தேச துரோக குற்றத்தில் உள்ள தூக்கி போட்டாங்க. அது இயற்றப்பட்ட, செனட்டில் இயற்றப்பட்ட சட்டம் அது. இன்னைக்கு என்னாச்சு? அது ஏன் இல்லை? ஜனநாயகத்தில் அது பாசிபிள். இது வேண்டாம் நீங்க ஒதுக்க முடியும். தவிர இதன் முடிவை எதிர்ப்போம் எதிர்ப்போம் என்று எந்த கட்சி பேசியும் பிரயோஜனம் இல்லை. சுப்ரீம் கோர்ட் முடிவு செய்ய முடியும்.
நாம் கட்சி ஆரம்பித்த பொழுது நேர கோட்டைக்கு போறோங்கிறது வந்து எல்லாரும் பேசினதுதான். எடுத்ததும் முதல்வரே முதல்வரேன்னு சத்தம் கொடுப்பாங்க. அது வந்து ஏழை கூட தன் குழந்தைய தூக்கி கொஞ்சும் போது மகராஜா ராஜா அப்படின்னு தான் கொஞ்சம். அது குழந்தை நம்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகாம சாப்பாடு சாப்பிடாம இருக்க கூடாது. நான் அதெல்லாம் நம்பலை. நான் முதல்ல கால் எடுத்து வச்சது எங்கேன்னு பார்க்கும்போது இந்த கிராம பஞ்சாயத்துகளை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. ஏற்கனவே செய்து கொண்டிருந்தார்கள் சகோதரர்கள். அவங்கள கூப்பிட்டு கிராம பஞ்சாயத்து அதை தூக்கி பிடிக்க வேண்டும் என்று கிராம சபா அப்படின்னு ஆரம்பிச்சதுக்கான, அதுக்கு அடுத்தது அர்பான் சபா என்று எதிர் திசையிலிருந்து டெல்லியை பத்தி எய்ம் பண்ணாம இங்கிருந்து போனதுக்கான காரணம் அது அற்புதமான காந்தியாருடைய இன்னொரு ஐடியான்னு வச்சுக்கோங்க. அது அந்த கிராம சபையில் எடுக்கும் முடிவும் சுப்ரீம் கோர்ட் எடுக்கும் முடிவும் ஒரே பலமுடையது. ஆக கிராம சபைகள் எல்லாம் சேர்ந்து இந்த சிஏஏ வேண்டாம் என்று முடிவு செய்தால் இல்லைதான். நீங்க தேவர் மகன் படத்தை அதுக்கப்புறம் இயங்கும் எந்த அரசும் மக்கள் விரோத அரசாகத்தான் இருக்கும். இது இப்படித்தான் இருக்கும்னு அடம் பிடிச்சதுன்னா அது மக்கள் விரோத அரசாகத்தான் இருக்கும். இப்ப தேவர் மகன் படத்துல சொல்லுவாரு, என்னையா பெருசா சுப்ரீம் கோர்ட்டே சொன்னாலும் இங்க கிராமத்துல முடிவு எடுத்தா எடுத்ததுதான் அது நடிகர் திலகம் அவர்கள் சொல்லும் வசனம் ஒன்று வரும். அப்போல இருந்து எனக்கு அதோடைய பலம் தெரியும், இப்பொழுதும் அது தெரியும். நீங்க செய்து வந்த எந்த வேலையும் 40 வருடங்களாக இந்த நாற்காலி பதவி அதெல்லாம் பார்த்து செய்யல. இப்பவும் அதே நிலைமைதான். ஆனா 26ல அப்படி இருந்துடாதீங்க. அப்ப வேலை இருக்கு, அப்ப பொறுப்பும் இருக்கு. அந்த சேர் உட்காருவதற்காக அல்ல, நல்ல திட்டங்களுக்கு கையெழுத்து போடுவதற்கு மட்டும். சரியான இடத்தில் கையெழுத்து போடணும். அதனால அமைதியா உட்கார்ந்து போட்டா தான் வரும். அப்புறம் அந்த சேர்ல உட்காராதீங்க. எப்படியும் 5 வருஷத்துல காலி பண்ண வேண்டிய சேர், அதுல போய் உட்கார்ந்துட்டு கைப்பிடியை பிடிச்சிட்டு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இறங்கி வேலை செய்யுங்க, சேர் தேடி வரும் உங்களை கொண்டு வந்து. மக்களே நீங்க எங்க நிக்கிறீங்களோ அதுக்கு பின்னாடி கொண்டு வந்து சொருகிடுவாங்க சேரை. அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது. பேர் என்ன லிஸ்ட்?
அல்ல, சுற்றுப்பயண பயணத்தின் விவரத்தை நான் வாசிக்க சொல்லுகிறேன். அதுல என்னன்னா, எல்லா இடத்திலையும் ஓடி ஓடி பண்ணோம்னா சிதறிடும். அதுக்காக நானே அவர்களிடத்தில் கேட்டு அவர்களுடன் கலந்து ஆலோசித்து எஃபெக்டிவா சில இடங்கள், அதனால் உங்களுடைய திரட்சி வந்து அந்த இடத்துல வரலாறு காணாத, அட்லீஸ்ட் மக்கள் நீதி மய்யம் வரலாறு காணாத ஒரு திரட்சியாக இருக்க வேண்டும். அதை நீங்க படிங்க.
2024 இந்திய பாராளுமன்ற தேர்தல் திமுக தலைமையிலான கூட்டணி ஆதரித்து மக்கள் நீதி மய்ய தலைவர் நம்மவர் திரு கமல்ஹாசன் அவர்களின் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயண விவரம். 29/3/2024 ஈரோடு, 30/3/2024 சேலம், 2/4/2024 திருச்சிராப்பள்ளி, 3/4/2024 சிதம்பரம், 6/4/2024 ஸ்ரீபெரும்புதூர் சென்னை, 7/4/2024 சென்னை, 10/4/2024 மதுரை, 11/4/2024 தூத்துக்குடி, 14/4/2024 திருப்பூர், 15/4/2024 கோயம்புத்தூர், 16/4/2024 பொள்ளாச்சி.
இப்பொழுது கேட்ட கைத்தட்டல் மாதிரி பல்லாயிரம் பல்லாயிரம் மடங்கு இருக்க வேண்டும் அந்தந்த ஊர்களில். அந்த தேர்தல் பொறுப்பாளர்களை அறிவிக்கும் முதல் கட்ட பட்டியல் இது. இது முழு பட்டியல் அல்ல, முதல் கட்ட பட்டியல். அதை படிக்க.
2024 நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் நீதி மய்யம் தேர்தல் பொறுப்பாளர்கள். நாடாளுமன்ற தொகுதி கோயம்புத்தூர் திரு ஆர் தங்கவேலு துணைத் தலைவர், பொள்ளாச்சி திருமதி மூகாம்பிகா ரத்னம் மாநில செயலாளர் மகளிர் அணி, திருமதி ஸ்ரீ ராதஷா சேவியர் மாநில ஒருங்கிணைப்பாளர் தொழில் முனைவோர் அணி, ஈரோடு டாக்டர் ஜி மயில்சாமி மாநில செயலாளர் விவசாய அணி, திருப்பூர் திரு ஏ ரெங்கநாதன் மண்டல செயலாளர் கோவை, சேலம் திரு எஸ் பி அர்ஜுனன் மாநில செயலாளர் ஆய்வு மற்றும் கொள்கை உருவாக்கம் அணி, வடசென்னை திரு ஆர் பிரதீப் குமார் மாநில செயலாளர் மீனவர் அணி.
தென் சென்னை திரு காந்தி கண்ணதாசன், மாநில செயலாளர், தலைமை அலை பேச்சாளர். மத்திய சென்னை திருமதி சினேகா மோகன்தாஸ், செயற்குழு உறுப்பினர். ஸ்ரீபெரும்புதூர் திரு டி மயில்வாகனன், மாநில ஒருங்கிணைப்பாளர், தொழில் முனைவோர் அணி. திருச்சிராப்பள்ளி திரு என் ரவிச்சந்திரன், மாவட்ட செயலாளர், மாயவரம். சிதம்பரம் டாக்டர் எஸ் வைத்தீஸ்வரன், மாநில செயலாளர், பொறியாளர் அணி. மதுரை திரு எம் அழகர், மண்டல செயலாளர், மதுரை. தூத்துக்குடி திரு டி ஜான்சன், மாநில ஒருங்கிணைப்பாளர், தொழில் முனைவோர் அணி. நன்றி.
இன்னும் பட்டியல் முழுமை பெறவில்லை. இவங்களை எல்லாம் உங்களை ஒருங்கிணைப்பார்கள், ஒத்துழைப்பார்கள். அவ்வளவுதானுங்களா? நன்றி. இந்த உரையாடல் தொடரும். என் குரலாக இல்லை என்றாலும் வாட்ஸ்அப்பில் வந்து கொண்டே இருக்கும். அந்த வாட்ஸ்அப்பை நான் பார்த்து கொண்டே இருப்பேன். ஆக நேரம் நான் தலைவர்கிட்ட பேசிக்கிறேங்கிறத இந்த நேரத்தில் பேசிட்டு இருக்க வேணாம். ஏன்னா அது இயலாத காரியம். எல்லாரும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனியாக பேச முடியாது. அதனால் நான் அதை இதுதான் கருத்து என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கருத்து எல்லாம் அதில் தெரியப்படுத்துகிறேன். ஏதாவது மறந்துருந்தா இதுல மாத்திரம் ஞாபகப்படுத்துங்க. எக்ஸ்ன்னு ஒன்று இருக்கு, அது எக்ஸ், இதுதான் ப்ரெசன்ட். அதனால அதுல பேசுங்க. எதுவாக இருந்தாலும் விமர்சனங்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. அது நம்முடைய விமர்சனமாக இருக்கும் பட்சத்தில் மகனுக்கு சொல்லும் விமர்சனத்தை வாசலில் வைத்து சொல்லக்கூடாது, வீட்டுக்குள் வைத்து சொல்ல வேண்டும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லும் விஷயம். இதை நான் எவ்வளோ கண்ணியமாக சொல்ல முடியுமோ அவ்வளோ கண்ணியமாக சொல்லியிருக்கேன். அதனால் நமக்குள்ள விமர்சனங்கள் இருக்க வேண்டும், வித்தியாசமான கருத்துக்கள் இருக்க வேண்டும்.